அஞ்சு ஏக்கர் பூமி, அதுதான் இப்போ நம்ம பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். இந்த கம்ப மரத்துலேருந்து அப்படியே நேராக உள்ளுக்குள்ளே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. போர்வெல் இருக்குது. நல்ல விவசாய பூமி. பார்த்தீங்கன்னா திடுமல் கிராமம். இங்கேருந்து ஜேடர்பாளையம் வந்து பக்கம், நியர்பை. நல்லா ட்ரிப் போட்டு நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. தண்ணீர் வசதி நல்லா சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. தென்னை மரம் இருக்குது. அஞ்சு ஏக்கர் சச்சதரமான பூமி. ஏக்கர் வந்து அறுபது லட்ச ரூபா. கம்மி பட்ஜெட் தான். விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அருமையான பூமி. தோட்டத்துக்கு அருமையாக இருக்குது. அப்படியே மெயின் ரோட் டச்சிலேயே இருக்குது.
அண்ணன் தம்பி நாங்கள் மூணு பேருக்கு நாங்கள்.
மெயின் ரோட் டச்சிலேயே இருக்குது பூமி. முதல்ல நம்ம அந்த கடைசி பார்த்தோம். வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருக்குது. இந்த கம்ப மரத்துலேருந்து அப்படியே தென்னை மரம்.